நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமான ரபியுல் அவ்வலை நாம் அடைந்திருக்கிறோம். பெருமானார் குறித்து தான் உலகமெங்கும் பேசப்படும், பெருமானார் குறித்து தான் உலகமெங்கும் புகழப்படும். அந்த பெருமானார் குறித்து நாம் இந்த புனித மாதத்தில் தெரிந்து கொள்வது மிக மேன்மையாக இருக்கும். எப்பொழுதும் நாம் பெருமானாரை குறித்து தெரிந்து கொண்டுதான் இருக்கோம் என்றாலும் கூட, அவர்கள் பிறந்த இந்த புனிதமான மாதத்தில் அவர்களை பற்றி நாம் சில சிறப்புகளை சொல்லும் பொழுது அது நம்முடைய மனதில் ஆழமாக இடம் பிடிக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலந்தொட்டே அவர்கள் பிறந்த பகுதியில் உள்ள மக்களின் மூலமாக அல் அமீன், நன்னம்பிக்கையாளர் என்று அழைக்கப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பிறந்த அந்த பகுதியில் உள்ள மக்களின் மூலமாக நன்னம்பிக்கையாளர் என்று அழைக்கப்பட்டார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவர்களது பரம எதிரி கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு விதமான நல்ல எண்ணம் தான் வைத்திருந்தார். பார்க்கிறோம் நாம் வரலாற்றின் மூலமாக. அபூ ஜஹல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரம எதிரி ஒரு முறை வந்து சொன்னான், முஹம்மதே, நீர் பொய்யர் அல்ல, நீர் கொண்டு வந்த மார்க்கம்தான் பொய்யானது என்று சொன்னான். உங்களை பொய்யன் என்று சொல்ல மாட்டேன், நீர் கொண்டு வந்த மார்க்கம் பொய்யானது என்றான். ஹெர்குலிஸ் என்று சொல்லப்படுகிற மன்னரின் அழைப்பின் பேரிலே அபூ சுஃபியான் சென்ற பொழுது அந்த அபூ சுஃபியானிடத்திலே அந்த ஹெர்குலிஸ் மன்னர் கேட்டார், நீங்கள் உங்கள் பகுதியில் வாழுகிற அந்த முஹம்மது என்பவரை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், அவர் எப்படிப்பட்டவர், அந்த முஹம்மது என்பவர் எப்படிப்பட்டவர், அவர் உங்களிடத்தில் எப்போதாவது பொய் பேசியிருக்கிறாரா, அவர் பொய் பேசியிருக்கிறார் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா என்று கேட்டபொழுது அபூ சுஃபியான் பெருமானாருடைய பரம எதிரியாகத்தான் அந்த நேரத்தில் இருக்கிறார். இருந்தாலும் அந்த ஹெர்குலிஸ் மன்னர் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லை இல்லை, அவர் பொய் பேசி நாங்கள் அறிந்ததில்லை என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பரம எதிரியின் மூலமாக நற்சான்று வாங்குவது என்பது இந்த காலத்திலே சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பரம எதிரியின் மூலமாக நற்சான்று வழங்கப்பட்ட ஒரு அற்புத திருநபியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நற்குணத்தினுடைய மேன்மையை பற்றி நாம் என்ன சொல்வது? ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கச் சென்றார்கள். அப்போது பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். படுக்கையில் படுத்த அந்த தடமானது, அவர்கள் படுத்திருப்பார்கள் அல்லவா, அந்த பாய், அந்த பாயினுடைய தடம் பெருமானாரினுடைய உடலில் அப்படியே பதிந்திருக்கிறது. தலைக்கு என்ன வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அங்கு தோல் பையில் அங்குள்ள குப்பை கூளங்கள் நிரப்பப்பட்டிருந்தது. அதாவது அங்குள்ள இலைத்தலைகள் நிரப்பப்பட்ட ஒரு விதமான ஒரு தோல் பை.
கால் பகுதியை பார்த்தால் அங்கும் உள்ள இலை தலைகளை நிரப்பி சற்று மேடாக வைத்திருந்தார்கள். இப்படியான ஒரு காட்சியை பார்க்கிறார்கள் ஹதரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு. பார்த்துவிட்டு அப்படியாக தாரை தாரையாக கண்ணீரை வடிக்கின்றனர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் உமரை அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்போ உமர் ரதியல்லாஹு அன்ஹு பாரசீக நாட்டு மன்னனும் ரோம் நாட்டு மன்னனும் உங்களை போன்ற ஒரு மாபெரும் ஆட்சியாளர்கள் தானே, அவர்களெல்லாம் எப்படி உல்லாசமாக வாழுகிறார்கள், எப்படி சொகுசாக வாழுகிறார்கள் பார்த்தீர்களா நாயகமே? உங்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது நான் இப்படி அழாமல் இருக்க முடியும் நாயகமே என்று அவர்கள் வருந்தினார்கள். அந்த காரணம், தாம் அழுததற்கான காரணத்தை சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கம், நமக்கு மறுமை கிடைக்கும், அதுதான் நிரந்தரம், அதுதான் நமக்கு சுவனபதி என்று அங்கு விளக்கம் சொன்னார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இந்த உலக வாழ்வை நம்பி இதன் மீது அதீத அன்பு கொண்டு மறுமை வாழ்வை நாம் எப்பொழுதும் இழந்துவிடக்கூடாது என்ற கருத்தை நாம் இதன் மூலமாக விளங்குகிறோம். நான் சொல்ல வருவது, பெருமானார் நற்குணத்தின் தாயகம் உண்மையிலே அவர்கள்தான். இந்த உலகத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை அறிமுகம் செய்யவில்லை என்று சொன்னால் நமக்கு நற்குணம் என்றால் என்னவென்று தெரியாது நல்லவர்களே. அப்படிப்பட்ட குணக்குன்றாக நற்குணத்தின் தாயகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நபியின் உம்மத்தவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் இருக்கிறான். எனவே அந்த நாயகத்தின் மீது நன்றிக்கடனாக்காக நாம் அதிகம் அதிகம் சலவாத்து சொல்ல வேண்டும். இந்த மாதத்திலே அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள், சலவாத்து சொல்லுங்கள். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், பெருமானாரின் வீட்டின் வாசலில் நின்று பெருமானாருக்கு நான் சலாம் சொல்லும் பாக்கியத்தை தா என்று துஆ செய்யுங்கள். அல்லாஹ் அப்படியே ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.